ருத்ரா.
டேய் யாரு? டேய் நில்லு. யாருன்னு தெரியலையே.
உங்க பேர் ரஞ்சனி தானே? இதுல ருத்ரான் சைன் பண்ணிருக்கீங்க.
ரஞ்சனி எதுக்கு ருத்ரான்னு சைன் பண்ணணும்? இந்த யூனிஃபார்ம்ல ருத்ரான்னு நேம் பேட்ஜ் இருக்கு. அப்ப ருத்ராங்கிறது ரஞ்சனி தானா? இப்ப ரஞ்சனி போலீஸா? ரஞ்சனியோட பாஸ்ட் லைஃப் அதானா? ஏய் குழப்பமா இருக்கே. என்ன பண்றது, எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஹலோ.
வாசு, சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்ல மச்சான், என்ன விஷயம் சொல்லு.
மச்சான், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
என்ன பண்ணணும்?
உங்க மாமா போலீஸ் செலெக்ஷன் ஆஃபீஸில் தானே இருக்காரு?
ஆமா.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸோட டீட்டெயில்ஸும் அங்கே இருக்கும்ல?
இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை மச்சான், நான் உனக்கு ஒரு பொண்ணோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். நீ உன் மாமா கிட்ட சொல்லி அந்த பொண்ணு எந்த இயரில் செலக்ட் ஆனாங்க, அவங்க உண்மையாகவே போலீஸா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா?
பார்த்துட்டு சொல்றேன் மச்சான். ஆமா, யார் அந்த பொண்ணு?
என்ன மச்சான், லவ்வா? போலீஸ் பொண்ணா?
ஆமாம் ஆமாம், அப்படிதானே வச்சுக்கோங்க. எனக்கு நீ உன் மாமா கிட்ட சொல்லி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் மட்டும் கலெக்ட் பண்ணி கொடு.
ஓகேடா, நான் பார்த்துக்கிறேன். நீ ஃபோட்டோ மட்டும் அனுப்பி வை.
ஆ ஓகேடா ஓகேடா, இப்போ அனுப்பிச்சி விட்றேன் உனக்கு. ஓகே. ஆ.
குரு இறந்து கிடந்தது பெட்ல. அப்போ அவன் தூங்கும் போதுதான் துப்பாக்கியால சுட்டு கொன்றிருக்கணும். ஆனா இந்த பிரேஸ்லெட் அங்க கிடக்குது. இது குருவோட பிரேஸ்லெட்டா இருக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். அப்படின்னா குருவுக்கும் கொலை பண்ண வந்தவனுக்கும் ஏதாவது ஸ்ட்ரகிள் நடந்திருக்கணும். ஆனா அந்த அளவுக்கு குருவால எதுவும் சண்டை போட முடியாதே. அப்போ ஸ்ட்ரகிள் நடந்திருக்க வாய்ப்பு இல்லையா? அப்போ தூங்கும் போதுதான் சுட்டு கொண்டிருந்தா கொலைகாரன் பெட்டு வரைக்கும் வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த பிரேஸ்லெட்டு யாரோடதா இருக்கும்? குருவை சுட்ட ஆளோடதா? இல்ல இன்னொரு ஆள் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களா? ஒருவேளை அங்க வேற யாராவது வந்திருந்தா? சந்துரு, சந்துரு எதுக்கு அங்க வரணும்?
ஹலோ, சொல்லுங்க ரஜினி.
சாரி சார், உங்களை இந்த நேரத்துல டிஸ்டர்ப் பண்றதுக்கு.
It's okay. என்ன விஷயம் சொல்லுங்க.
சார், வைரவேலுவை வெளியே கொண்டு வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது. நீங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
குருவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எனக்கு கிடைக்குமா?
Postmortem report.
உங்க தயக்கம் எனக்கு புரியுது சார்.
சரி ரஞ்சினி, நான் அனுப்பிச்சி விடுறேன்.
ரொம்ப thanks sir. அப்புறம் சார், நீங்க தப்பா எடுத்துக்கலனா இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட கேட்கணும். கேட்கலாமா?
கேளுங்க.
இன்னைக்கு நீங்க ஒரு பொண்ணை துரத்திட்டு ஓடுறத நான் பார்த்தேன்.
ஆமா ரஞ்சினி, நான் குரு வீட்டுக்கு போயிருந்தேன்.
அப்படியா? எதுக்கு சார்?
அதுக்கு காரணம் ரூபவதி தான். அவ இன்னைக்கு குரு வீட்டுக்கு போய் ஏதோ தேடி இருக்கான்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் அங்க போனேன். அங்க போய் பார்த்தா வீடு ஆல்ரெடி திறந்திருந்தது. எனக்கு டவுட் ஆகி உள்ள போய் பார்த்தேன். அப்பதான் அங்கிருந்து ஒரு பொண்ணு தப்பிச்சு ஓடி போனா. நானும் அவளை பிடிக்க துரத்திட்டு ஓடினேன். ஆனா எப்படி எஸ்கேப் ஆகி போயிட்டா.
சார், யாரு சார் அந்த பொண்ணு?
தெரியல ரஞ்சினி, என்னால அவ முகத்தை பார்க்க முடியல. அதுக்குள்ள அவ தப்பிச்சு ஓடி போயிட்டா. அவ யாருன்னு தெரியாம ஒரே கன்ஃபியூஷன்ல இருக்கேன்.
சரிங்க சார், நான் சும்மா பார்த்ததால தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். சார், நீங்க அந்த ரிப்போர்ட்டை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க சார்.
ம் சரி, உடனே அனுப்புறேன்.
Thank you sir. சுட்டு கொன்னதுனால தான் இறந்திருக்கான். ஆனா இந்த ரூபாவதி ஏன் திரும்பவும் அந்த வீட்டுக்கு போகணும்? அவ அங்க அப்படி என்ன தேடுனா?
கதிரே, கதிரே,
ம். என்னம்மா?
எழுந்திருப்பா, இந்த காஃபிய குடி.
நீ வச்சுட்டு போம்மா, நான் குடிச்சுக்கிறேன்.
இங்க பாருடா.
ம்
டேய், இந்த சாந்தியோட மாமனாரு இறந்துட்டாராம்.
ம்
நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
டேய் கதிரு, நான் வரத்துக்கு முன்ன பின்ன ஆகும்.
ம் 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 நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாம்மா.
நீ கடையிலே சாப்பிட்டுக்க, தட்டி விட்டுறாத.
ம் ம் ம்
சரிடா. இங்க பாரு, ஊர் சுத்திக்கிட்டு இருக்காத. காஃபி இங்க வச்சிருக்கேன், குடிச்சிட்டு பத்திரமா வீட்லயே இருக்கணும், சரியா?
நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
பார்த்து ஜாக்கிரதையா இருப்பா.
ம் நீ கிளம்புமா.
இது சூடு ஆறுறதுக்குள்ள குடி. ம். டேய் கதிரு,
ம்
என்னடா போலீஸ் யூனிஃபார்ம்லாம் இங்க தொங்கிட்டு இருக்கு?
அது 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 வந்துமா, எங்கள் ஆஃபீஸில் ஒரு ட்ராமா ஒன்று போடுறோம். அதுக்காக வாடகைக்காக வாங்கி வச்சுருந்தேன். அதுதான் அது.
ஓ, ம், சரி சரி சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். நீ காப்பி குடிச்சிட்டு பத்திரமா இரு.
ஆ.
என்னது இது? யூனிஃபார்ம காணோம். யார் எடுத்திருப்பா? கதிர்.
Hi uncle.
Hello, hi, what a surprise!
Hi.
என்ன காலையில வந்திருக்கீங்க?
நானும் கணேசன் சார் சொன்ன லாயரும் வேலுவை பார்க்க போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போறோம்.
ஓ
அதான் நாங்க வர வரைக்கும் அணுவை கொஞ்சம் பாத்துக்க முடியுமா?
நோ, சான்ஸே இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அனுச்செல்லம் தான் என்னை பார்த்துப்பா. என்னடா?
ம்
சரி, நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி அனு, அம்மா போயிட்டு வரேன்.
ம்
ஓகே, அமைதியா இருக்கணும்.
பாய்மா.
ம் சரி, நான் போயிட்டு வரேன்.
அனு உட்கார்றா உட்கார்றா. இன்னைக்கு நான் உனக்கு சமைச்சு கொடுக்குறேன், ஓகே?
ஐயோ வேணாம் அங்கிள், நான் பாவம்ல.
ஓ சரி, ஓகே. அப்போ நீ எனக்கு சமைச்சு கொடு.
ஐயோ வேண்டாம் அங்கிள், ஏன்னா நீங்க பாவம்ல.
ஏன்?
சார், நாங்க வைரவேலை பார்க்கணும்.
ம் ஆ, போய் பாருங்க. Thank you sir.
Thank you sir. Velu,
Madam, madam எப்படி இருக்கீங்க? அனு பாப்பா எப்படி இருக்கா? மேடம், இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி ரெண்டு பேரும் உம்முனே இருக்கீங்க? நான் நல்லா தானே இருக்கேன்? மேடம், நீங்க மிரட்டின மிரட்டல அந்த ரூபவதி என்ன தொட்டு கூட பேசுறது இல்ல, ரொம்ப பயந்து கிடக்குறாங்க.
எதுக்கு வேலு நார்மலா இருக்கிற மாதிரி நடிக்கிற? உன் மனசுக்குள்ள நீ எவ்வளவு வலியை தாங்கிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அந்த ரூபவதி ஏதாவது உங்ககிட்ட பேப்பர்ல கையெழுத்து வாங்கினாங்களா?
அப்படிலாம் எதுவும் வாங்கல சார். நான் எதுவா இருந்தாலும் என் லாயர் வருவாரு, அவர்கிட்ட பேசிக்கங்கன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, ரஞ்சனி மேடம் போட்ட நங்கூரத்தினால அந்த அம்மா என் பக்கத்திலேயே வர்றதில்ல.
நீ கவலைப்படாத வேலு, ஜட்ஜ்மெண்ட்குள்ள எப்படியாவது உன்னை வெளியே கொண்டு வந்துருவேன்.
அதுதான் எனக்கு தெரியுமே மேடம், நீங்க வேற சொல்லணுமா? அப்படியே எனக்கு தண்டனை கிடைச்சாலும் உங்களுக்காக அதை மனப்பூர்வமா ஏத்துக்குவேன். என்ன ஒண்ணு, நான் ஜெயிலுக்கு வந்தது என் அம்மாவுக்கு தெரியாது. தெரிஞ்சா ரொம்ப உடஞ்சிரும். அது ஒண்ணுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
வேலு, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாமலே இருக்கட்டும். அதுக்குள்ள நான் உன்னை வெளியே கொண்டு வந்துருவேன். நீ தைரியமா இரு.
நான் வரேன் மேடம்.
சார், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ம் சரி வாங்க.
ம்.
சொல்லுங்க ரஜினி, என்ன பேசணும்?
சார், எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஹெல்ப் வேணும்.
என்ன ஹெல்ப் பண்ணணும்?
அது ரூபாவதி எந்த ஆதாரத்தை வச்சு இந்த கேஸை டீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் சார். அது எனக்கு கிடைக்குமா? நான் கேட்டது தப்பு தான். ஆனா தப்பே பண்ணாத ஒருத்தனுக்கு தண்டனை கிடைக்கிறத தடுக்க எனக்கு வேற வழி தெரியல.
சரி, எங்கேயே இருங்க, வந்துடுறேன்.
சரிங்க சார்.
ரஜினி, நீங்க கேட்ட டீட்டெயில்ஸை உங்க ஃபோனுக்கு அனுப்பி வச்சிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
சார். ஆ, ஓகே சார், ரொம்ப thanks sir.
சரி ரஞ்சினி, ஒரு நிமிஷம். நான் ஹெல்ப் பண்ண விஷயம் வெளியே தெரியாம பார்த்துக்கோங்க.
சார், ஆபத்துல உதவுனவங்கள நான் என்னைக்கும் மறக்கவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அதுவும் இல்லாம ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. அந்த தப்பே உங்களை காப்பாத்தும் சார்.
ம் ஓகே.
ம், thanks sir.
ஐயோ
ம்.
ஐயோ,
சரி இரு, இப்போ என் டர்ன். வா.
ஏ
விசில் சவுண்ட்னால மிஸ் ஆயிடுச்சு. ஏ, நீ காயின் போடாமல் இருக்கும்போது நான் சிரிச்சேனா? நான் மிஸ் பண்ணும்போது மட்டும் இப்படி சிரிக்கிற? அப்பெல்லாம் பண்ணக்கூடாது. நான் உன் கூட பேசவே மாட்டேன் போ.
Sorry uncle.
ம்.
என்ன ரெண்டு பேரும் என்ன விளையாடிட்டு இருக்கீங்க?
தாத்தா.
அனு, இங்க பாரு, நீ பேசுற விஷயத்தை கேள்விப்பட்டோன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
Sir வாங்க சார்.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். வாமா,
போன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுமா. இனிமே நம்ம வேலையை தான் பார்க்கணும்.
ம்.
கதிர், நான் இங்க இல்லாத நேரத்துல நீங்க இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப தேங்க்ஸ்பா.
இதுல என்ன சார் இருக்கு?
ஓகே கதிர், அதான் நான் வந்துட்டேன்ல, இதுக்கப்புறம் என் பேத்தியை நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ம், ஆமா சார். பாவம், அவர் நமக்காக அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க இருந்து அணுவை பாத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவது அவரோட வேலையை பார்க்கட்டும்.
என்னாச்சு கதிர், ஏன் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருக்கீங்க?
இல்லை, எங்கள் அம்மா ஒரு வேலையாக வெளியூர் போயிருக்காங்க.
சரி.
வீட்டில் எதுவும் சமைக்கலை, எனக்கு வேற பசிக்குது.
Oh, I am sorry Kathir. Ranjini, உனக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அவரை இப்படி சாப்பிட வைக்காம அனுப்பலாமா?
சரிங்க சார்.
நீ போய் முதல்ல சாப்பாடு எடுத்து வைமா.
ஆ, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு போங்க.
ம்.
செல்லம்.
நீங்களும் வாங்க சார், வந்து சாப்பிடுங்க.
ஆ,
ம்
ஆ சொல்கிறா. ஆ ஓகேடா, ஓகே ஓகே ஓகே. சரி, நீங்கள் அவங்க வந்ததும் கால் பண்ணு, சரியா?
ஆ சரி மச்சான்.
ஆ ஆ ஓகேடா ஓகேடா.
சரிடா, நான் வச்சிடறேன்டா.
சரி, நான் கிளம்புறேன் சார்.
சாப்பிட்டு போலாம்ல?
ஆ இல்லை இல்லை சார், ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதான் நான் போகணும். வரேன் சார், வரேன்.
ஆ,
ம்.
பாய்.
என்னாச்சு இவருக்கு? பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடாம போறாரு.
அவரை விடுங்க. சரி, வைரவேலு விஷயமா உங்ககிட்ட சொன்னனே, என்னாச்சு?
ஆமாமா, நீ சொன்னதுதான். அவனே வாண்டடா மீடியா கிட்ட நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னதுதான் இப்ப ப்ராப்ளமே. இல்லைன்னா இந்நேரம் ஈஸியா ஜாமீன்ல எடுத்திருக்கலாமா?
அந்த ரூபாவதி வேற என் மேல இருக்கிற கோவத்தை கண்டிப்பா அவன் மேல காட்டுவா. நம்ம அதுக்குள்ள ஏதாவது பண்ணணும் சார்.
ஆ, கண்டிப்பா ஏதாவது பண்ணலாமா?
சரிங்க சார், வாங்க சாப்பிடலாம். வா.
ம்.
யாருமா அது?
தெரியல, நான் போய் பாக்குறேன்.
நீதானே ரஞ்சனி?
ஆமா, நீங்க?
நான் ஈஸ்வரிம்மா, வைரவேலோட அம்மா.
ஆ வாங்க, உள்ள வாங்கம்மா, வாங்க.
ஆ,
இவர்தான் லீடிங் லாயர் கணேஷ் சார்.
வணக்கங்க.
வணக்கம்மா.
அம்மா, வேலு நீங்க வரதா எதுவும் சொல்லவே இல்லையே.
அவங்கிட்ட நானே சொல்லலம்மா, என்ன திடீர்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். அதான் சொல்லாம கொள்ளாம கிளம்பி வந்துட்டேன். அம்மா எங்க எங்க அவன்? உள்ளதான் இருக்கானாமா?
இல்லம்மா, அது அவரு கடை வேலையா கொஞ்சம் வெளியூருக்கு போயிருக்காரு.
அப்படியா? எப்பம்மா வருவான்?
அது இன்னும் 2 நாள்ல வந்துருவாருமா.
ஓ, சரிம்மா. 2 நாள் தானே, அது வரைக்கும் நான் உங்க கூடவே இருந்துடுறேன்.
ம், சரிங்கம்மா.
பாட்டி, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
அதுவா, என் மகனை பார்த்து அவங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லி சம்மதம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அவர் தான் இப்ப ஸ்டேஷன்ல இருக்காரு. எப்படி நீங்க அவர்கிட்ட பேசுவீங்க?